என்னுடைய மகள் என்ன மாதிரியே லொல்லு பண்ணுவா. Okay, no problem.
Two, one.
இந்த கெட்டப் எப்படி இருக்குது? எப்பயுமே பார்த்ததில்ல இந்த கெட்டப்பு. ராம்ராஜ் வேட்டி. லுங்கி யாருமே கட்டுறது கிடையாது. பெரும்பாலும் கிராமத்தில் இருக்கிறவங்க தான் கட்டுவாங்க. ஆனால் லுங்கி கட்டினா கிராமத்துக்காரன், வில்லேஜுக்காரன், காட்டான் அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ராம்ராஜ்காரங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? யானை விளம்பரம் பண்ணி அந்த லுங்கியை கட்டி ஃபேமஸ் பண்ணி லுங்கிக்கு ஒரு கிரேட் ஏற்றுனாங்க. அதுதான் அந்த கம்பெனியினுடைய இது. நீ விளம்பரம் பண்ணி ஒரு பெரிய ஆளுங்க போட்டால் அது கெத்து, அது காமிக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி ஷூ, வேட்டிக்கு ஷூ பார்த்துக்கிறீங்களா? வேட்டிக்கு ஷூ பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் வேட்டிக்கு ஷூ போடுறது அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல். பேண்ட்டுக்கு தான் போடணும்ல, வேட்டிக்குள்ளே போடலாம். வேட்டிக்கு ஷூ எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? கிழிஞ்ச பேண்ட்லாம் போடுறாங்க மாடல்ன்ட்டு. வேட்டிக்கு ஷூ போடுறது ஸ்பெஷல் மாடல். இது எப்படி இருக்குது?
கண்ணன் வரும் வேளை அந்தி மாலை நான் காத்திருப்பேன். சின்ன சின்ன மயக்கம் ஒரு தயக்கம். ஏங்கி நின்றேன். சின்ன சின்ன மயக்கம் ஒரு தயக்கம் கட்டுக்கடங்கா இந்த அலைகள்.
கண்ணனா கொக்கனா.